Hello friends, Rohit Sharma வந்து வெளில போகிற நேரம் வந்துருச்சு அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். இனிமேல் வந்து அவர் வந்து யங் பிளேயருக்காக இதை வந்து செஞ்சு தான் ஆகணும். இந்திய அணியில் வந்து இதற்கு முன்னாடியும் பல கேப்டன்கள் வந்து இதை வந்து செஞ்சுருக்காங்க. அதே வழியில் ரோஹிட்டும் கண்டிப்பாக இதை வந்து செஞ்சே தீரணும். இது வந்து என்னுடைய ரெக்வஸ்ட் அப்படிங்கிற மாதிரி ராகுல் DRAVID வந்து இந்திய அணிக்கு வந்து ஒரு மெசேஜ் வந்து சொல்லியிருக்காரு. ரொம்ப வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா ராகுல் DRAVID, rohit sharma இவங்க ரெண்டு பேர் காம்போவில் தான் வந்து நம்ம இந்திய அணி வந்து செயல்பட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மைல்டாக வந்து போணுச்சு, பெருசாக விமர்சனம் வந்து இல்லை, அதேமாதிரி பெரிய ஒரு வெற்றியும் வந்து கொடுக்கல. பட் இப்போ வந்து கம்பீர் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா சொந்த மண்ணில் நியூசிலாந்துக்கு எதிராக தோத்துட்டோங்கிற விமர்சனமும் வருது. இன்னொரு புறம் ஆஸ்திரேலிய அணியை சொந்த மண்ணில் வச்சு 295 ரன்கள் வித்தியாசத்தில் தோற்கடிச்சிருக்கோம் அப்படிங்கிற ஒரு பெருமையும் பாராட்டும் வந்து கிடைக்குது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்திய அணியில் இப்போ வந்து பேட்டிங் லைனப்பே வந்து டோட்டலாக வந்து மாறி போயிருக்குன்னு வந்து சொல்லலாம். இப்போ இதற்கெல்லாம் காரணம் வந்து என்ன அப்படின்னா rohit sharma ஒரே ஒரு டெஸ்ட் மேட்ச்சில் ஆடாதது பெரிய ஒரு தாக்கத்தை இந்திய அணியில் வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா இப்போ நியூசிலாந்து தொடரில் முதல் டெஸ்ட் மேட்ச்சில் ராகுலை வந்து மிடில் ஆர்டரில் தான் வந்து ஆட வச்சாங்க. ஓப்பனிங் வந்து ரோஹிட்டும் jaiswal உம் தான் வந்து இறங்குனாங்க. அப்போ வந்து ராகுல் திரும்ப ஓப்பனிங்லாம் வந்து செட் ஆகாத மாட்டார் அப்படிங்கிற ஒரு முடிவில் தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராகுலை வந்து தூக்கிட்டு சர்ஃப்ராஸ் கானை உள்ளே கொண்டு வந்தாங்க. நம்ம சர்ஃப்ராஸ் கானுமே கூட வந்து மிடில் ஆர்டரில் தான் வந்து அதிகமாக அவர் வந்து ஆடுவார். அவர் வந்து ஆடினார், அவங்க தான் அவர் ஆட வச்சாங்க. 150 அடித்தார், அதுக்கப்புறம் சொதப்பினார். அப்புறம் அவரை வந்து தூக்கிட்டு திரும்ப ஆஸ்திரேலிய தொடரில் ராகுலுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட் மேட்ச்சில் வந்து rohit sharma வந்து இல்லை. அப்போ ஓப்பனராக யாரை போடுறதுன்னே வந்து தெரியலை. கில்லு இருந்திருந்தாருன்னா ஒருவேளை கில்லு ட்ரை பண்ணியிருப்பாங்க. பட் கில்லுமே வந்து இன்ஜரினால வந்து ஆடலை. அப்போ வேறு வழி இல்லாமல் என்ன பண்ணாங்கன்னா ராகுலை தூக்கி ஓப்பனிங் ஆட வச்சாங்க. ஆனால் தனக்கு கிடைச்ச அந்த ஒரு சான்ஸை வந்து இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்ட kl rahul பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஓப்பனிங்கில் செம அசத்திட்டு போயிட்டாரு. அதுவும் ஒரு இன்னிங்ஸில் அவருக்கு வந்து அவுட்டே கிடையாது. அதை வந்து நடுவர் மிஸ்டேக்னால அவுட்டுன்னு சொல்லிட்டாங்க. ஒருவேளை அது அப்படி சொல்லாமல் இருந்திருந்தாங்கன்னா இன்னும் பெட்டராக வந்து நல்லா ஆடி இருப்பார் ராகுல். அப்போ வந்து இப்போ வந்து இல்லை ராகுலே இருக்கட்டும், ரோஹித் வந்து அணிக்கலாம் திரும்ப வேணாம், இந்தியாவிலே இருக்கட்டும், bumrah வே கேப்டன்சி பண்ணட்டும் அப்படின்னு வெளிப்படையாகவே எல்லாருமே வந்து சொல்ல ஆரம்பித்தாங்க. இப்போ ரெண்டாவது டெஸ்ட் போட்டியிலையுமே ராகுல் மற்றும் jaiswal இவங்க ரெண்டு பேர் தான் வந்து ஓப்பனிங் ஆடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அந்த மாதிரி தான் வந்து வச்சுருப்பாங்க. இப்போ வந்து ராகுல் DRAVID வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஒரு கேப்டனாக வந்து ஒரு பெரிய ரெக்கார்ட்லாம் பண்ணிவிட்டு ஒரு கேப்டனாக இருந்து பார்க்குறப்ப யங் பிளேயருக்கு நம்ம வந்து வழி விடணும். அந்த வகையில் வந்து rohit sharma வந்து ஏதாச்சும் ஒரு ஃபார்மேட்டை மட்டும் வந்து கான்சன்ட்ரேட் வந்து பண்ணணும். அந்த மாதிரி ஒரு நிலமையில தான் ரோஹித் வந்து இப்போ வந்து இருக்கார். ஒருவேளை தொடர்ந்து அவர் ஆடணும்னு ஆசைப்பட்டால் கூட ஃப்ளெக்சிபிளாக வந்து அவர் வந்து ஆடணும். இனிமேல் வந்து அவர் வந்து ஓப்பனிங் தான் ஆடுவேன்னு அடம் பிடிக்கக்கூடாது. இப்போ ராகுல் jaiswal வந்து நல்ல ஒரு ஓப்பனர்களாக வந்து இருக்காங்க. இதேமாதிரி அவங்கள வந்து அப்படியே விட்டார் அப்படின்னா அவங்க கண்டிப்பாக ஆஸ்திரேலியா மட்டும் இல்லாமல் ஃபாரின் சாயிலாக இருக்கட்டும், நம்ம இந்தியன் சாயிலாக இருக்கட்டும், எங்கே வேணாலும் அவங்க வந்து சிறப்பாக வந்து ஆடுவாங்க. நமக்கு வந்து நல்ல ஒரு ரைட்டு லெஃப்ட் அப்படிங்கிற ஒரு காம்பினேஷனும் வந்து கிடைக்கும். அதனால் இனிமேல் rohit sharma வந்து ஃப்ளெக்சிபிளாக அவர் வந்து ஆடணும். ஒன்று அவர் வந்து அவரோட இடத்த விட்டு கொடுத்துட்டு அஞ்சாவது இடத்துல வந்து ஆடணும், இல்லை ஆறாவது இடத்துல வந்து ஆடணும். அப்போ வந்து டீமை வந்து லீட் பண்ணுற பொறுப்பு மட்டும்தான் ரோஹிட்டுக்கு. அவர் வந்து ஆடாமல் டீமில் இருக்க மற்ற பிளேயர்ஸ் வந்து ஆட வைக்கணும். அந்த வேலையை வந்து ரோஹித் வந்து பார்க்கணும். அந்த வகையில் வந்து யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து வழிவிடக்கூடிய அந்த ஒரு இடத்துல தான் இப்போ ரோஹித் வந்து இருக்கார். இதற்கு முன்னாடி கேப்டனாக இருந்த நம்ம சௌரவ் கங்குலி, தோனி இவங்கெல்லாம் இதுதான் பண்ணாங்க. அதே விஷயத்தை தான் இப்போ வந்து ரோஹிட்டும் பண்ணணும்னு நான் எதிர்பார்க்குறேன் அப்படின்னு DRAVID வந்து பேசியிருக்காரு. நன்றி.